Dharmapuri மறைமாவட்டத்தின் அருட்பணியாளர் மற்றும் மாதா தொலைக்காட்சியின் சமூக ஊடக பணிக்குழுவில் பணிபுரியும் அருட்பணியாளர் ஜாக்சன் லூயிஸ் அவர்களுக்கு பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பல்லாண்டு வாழ்ந்து பார்வோற்றும் அளவிற்கு இறையரசின் விழுமியங்களை கட்டி எழுப்பும் சிறந்த அருட்தந்தையாய் பணியாற்றிட மாதா தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களும் ஜெபங்களும்.
ஜெயசுந்தர் ஜாய்ஸ் ரத்தினம் இன்று தங்களது நான்காம் ஆண்டு திருமண நாளினை கொண்டாடுகிறார்கள். இவர்களை வாழ்த்துவோர் குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜோஷுவா இன்று தனது பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அப்பா, அம்மா, பாட்டிகள், சித்திகள், சித்தப்பாக்கள், ஜோஃப்ரிட், ஜெவின், ஜெஸ்விகா, கால்ட்வின், டெனிலா, குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள். ஜோவிதா ஜனா இன்று தனது நான்காம் ஆண்டு பிறந்த நாளினை கொண்டாடுகிறார். இவரை வாழ்த்துவோர் அப்பா ஜூடு, அம்மா ஜெயசீலி, அப்பாய்கள், தாத்தாக்கள், மாமாக்கள், அத்தைகள், சித்திகள், சித்தப்பாக்கள், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள்.